ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியுடன் இருக்கிறது. இந்த நாள் உண்மையிலே என்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய உடன் பிறந்த சகோதரி திருமதி தீபா விஸ்வநாதன் அவர்கள் முதன்முறையாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் சீர் கொண்டு போகிறோம். நம்ம கோவிந்தராஜ் சார், ராக்கி, நான், நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக சீர் கொண்டு போகிறோம். நல்ல உள்ளங்கள் எல்லோரும் வாழ்த்தணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அப்புறம் யூடியூப் கமெண்ட்ஸில் நிறைய பேர் ஒரு விஷயத்தை கேட்டிருந்தீங்க, அந்தந்த நாட்டு சூரிய உதயத்துக்கு இதை எப்படி எடுத்துக்கிறது, அந்தந்த நாங்கள் வேறு நாட்டில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து தெரியலனாலும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அந்தந்த நாட்டு சூரிய உதயத்தை வைத்து இந்த ஜாமத்தை நீங்கள் கணித்து கொள்ளலாம், உங்கள் நாட்டில் சூரிய உதயம் இருக்கிறது அப்படின்னு. அதில் ஒரு அன்பர் கேட்டிருந்தார், சூரிய உதயம் காலையில் ஆறு இருபதுக்கு இருந்தது, சூரிய அஸ்தமனம் ஆறு பதினஞ்சுக்கே அஸ்தமனம் ஆகிட்டு, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு. ஐந்து நிமிடங்களில் பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் நிகழாது. அதிகபட்சம் சூரிய உதயத்துக்கும் சூரியன் அஸ்தமனத்துக்கும் ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரைக்கும் தான் மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கு ஒன்றும் நம்மளால் செய்ய முடியாது. சூரியனை நான் என்ன அஞ்சு நிமிஷம் கழித்து தாமதமாக அஸ்தமனமாகன்னு சொல்ல முடியும்? அதனால் அது என் கையில் இல்லை, அது சொக்கநாதன் கையில் தான் இருக்குது. அதனால் ஐந்து நிமிடமெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களை அவ்வளோ அக்யூரேட்டாக நம்மளால் பண்ண முடியாது, ரொம்ப லென்த்தாக போயிடும். அதை எவ்வளோ ஷார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதே போல் பல பேர் கேட்டிருக்கீங்க, வளர்பிறை பட்சி தேய்பிறை பட்சி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. பஞ்சாங்கத்தில் நான் திரும்ப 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 சொல்கிறேன், பஞ்சாங்கத்தில் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு பட்சி மாறும் என்று கூறவே இல்லை. நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம வந்து வாசன் பஞ்சாங்கம் தான் பயன்படுத்துகிறோம். அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரே பட்சி தான். தேய்பிறையில் பிறந்தாலும் வளர்பிறையில் பிறந்தாலும் நட்சத்திர பட்சி என்பது ஒரே ஒரு பட்சி தான். அதை இடையில நித்ரா காலண்டரில் மாறி இருக்குது. பல பேர் அதை பார்த்துட்டு தான் சொல்கிறீங்க. அதை வச்சு தான் பின்னாடியெல்லாம் சாஃப்ட்வேர்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க தேவைக்கேற்ப இதை மாற்றி கொண்டார்கள். ஆனால் வளர்பிறையில் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும் ஒரே பட்சி தான். நான் அதனால தான் அதை திரும்ப திரும்ப நான் வந்து ஆணித்தரமாக அதை அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். பட்சி எல்லாம் மாறாது. அதனால் தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். அருமையான சுபமுகூர்த்த தினம், ஏகாதசி திதி.
ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா இரவு ஒன்பது மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதன் பின்பு துவாதசி திதி. காலை ஆறு ரெண்டுக்கு கிருத்திகை நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. அதன் பிறகு நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். பிற்பகல் பன்னெண்டு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் சுப்பிரமம் நாம யோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம் வந்து விடுகிறது. அருமையான ஒரு நாமயோகம். பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை பத்து மணி பத்தொம்பது நிமிடம் வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். அதன் பின்பு ஒன்பது மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் பத்திரகரணம் கேது. அதன் பின்பு பாவகரணம் செவ்வாய். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து பல அன்பர்கள் நமக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். திரும்ப கமெண்ட் பண்ணுறதுக்கு விரைவில் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அதனால் எல்லா கமெண்ட்ஸுக்கும் நம்ம பதில் சொல்லிடுவோம். எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஜாதகம் பார்த்துருவோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।